நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு டீலை ரஷ்யா கொடுக்கும் அப்படின்னு இந்தியா சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை நண்பர்களே. அப்படி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் செஞ்சிருக்காங்க. இதனால இந்திய படைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா விஷயத்துல இந்தியா வந்து திடீரென அதிரடி முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் வந்து தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. மிகப்பெரிய அளவுல பதற்றம் ஏற்பட்டிருக்கு. எல்லையில வந்து படைகளுக்கு இடையே இப்போ வந்து தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியா பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் எடுத்த முடிவு இப்போ பாகிஸ்தானே வந்து புரட்டி போட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய கடல் எல்லையில ஒரு கொடிய படை விரைவில் வரக்கூடும் அப்படின்னும், அதுவும் அது ரஷ்யானால வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதாவது ரஷ்யா தன்னுடைய உலக புகழ் பெற்ற three M fourteen E Kalibr P L நில தாக்குதல் கப்பல் ஏவுகணையை வழங்க முன் வந்திருக்காங்க. டிஆர்டிஓ உடைய உள்நாட்டு நீர்மூழ்கி கப்பலிருந்து ஏவப்படும் கப்பல் ஏவுகணை இன்னும் நீண்ட சோதனைக்கு உட்பட்டுள்ள நிலையில ரஷ்யாவுடைய கேலிபர் பிஎல் அந்த இடைவெளியை நிரப்ப தயாராக இருக்கு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான கடற்படை ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் ஒரு புதிய முயற்சியாக ரஷ்யா வந்து மீண்டும் இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய three M fourteen E Kalibr P L, அதாவது கிளப் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த நில தாக்குதல் கப்பல் ஏவுகணையை முறையாக வழங்கியிருக்காங்க. இந்த ஏவுகணை வந்து இந்திய நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றங்களும் இல்லாம ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை துல்லியமான தாக்குதல்களை வழங்கும் திறனை கொண்டிருக்கு அப்படின்னு ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்ய பாதுகாப்பு ஏற்றுமதி நிறுவனமான ரோசோபோரான் எக்ஸ்போர்ட் மற்றும் ரூபின் வடிவமைப்பு பணியகத்தின் அதிகாரிகள் இந்த ஆண்டு பல சந்தர்ப்பங்களில் இந்திய கடற்படைக்கு இதை வழங்கினாங்க. சமீபத்திய பாதுகாப்பு பேச்சுவார்த்தைகள்ல இது மீண்டும் கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் அடிபட்டதாக வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. கேலிபர் அப்படிங்கிறது ஒற்றை ஏவுகணை இல்லை நண்பர்களே, ஆனா எந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் பல்துறை மூலோபாய தளமாக மாற்றக்கூடிய ஒரு மட்டு அமைப்பு அப்படின்னு ரஷ்யா வந்து சொல்றாங்க. இந்த நேரத்துல இந்திய கடற்படைக்கு கேலிபர் பிஎல் ஒரு வலுவான பால தீர்வாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய சொந்த டிஆர்டிஓ எஸ்எல்சி திட்டம் இன்னும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் தொலைவில் இருக்கு. அது வரைக்கும் கேலிபர் கிலோ மற்றும் ஸ்கார்பின் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு உடனடி மூலோபாய தாக்குதல் திறனை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதல் படிப்படியாக ஓய்வு பெற தொடங்கும் கிலோ வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கான விருப்பங்களை கடற்படை ஆராய்ஞ்சிட்டு வர்றாங்க. இந்த ஒன்பது கிலோக்கள்ல குறைஞ்சது ஆறுல கேலிபரை கடற்படை நிலைநிறுத்தினாங்கன்னா பாரசீக வளைகுடாவிலிருந்து மலாக்கா ஜலசந்தி வரையிலான ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கும் முக்கிய இராணுவ மற்றும் பொருளாதார இலக்குகளை குறிவைக்கக்கூடிய வலுவான இரண்டாவது தாக்குதல் திறனை இந்தியா பெறும் அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்காங்க.
இந்தியாவுடைய இலக்கு என்ன அப்படின்னா டிஆர்டிஓ உள்நாட்டு எஸ்எல்சிஎன் தான் அப்படின்னு கடற்படை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனா அது தயாராகும் வரைக்கும் கேலிபர் குறைந்த ஆபத்து அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் விருப்பமாகும். வடக்கு அரபிக்கடலில் இருக்கும் ஒரு அமைதியான நீர்மூழ்கி கப்பல் கூட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உள்நாட்டில் உள்ள நிகழ்வுகளை பாதிக்கக்கூடும். இந்த அடுக்கு தடுப்பு இன்று மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டார்பிடோ குழாய் மூலம் ஏவப்படும் ஏவுகணை திறன் திட்டம் எழுநூத்தி ஐம்பதின் கீழ் புதிய நீர்மூழ்கி கப்பல்களுக்கு ஒரு முக்கிய அளவுகோலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கார்பின் நீர்மூழ்கி கப்பல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி நடுத்தர ஆயுள் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட இருக்கு. அதனால கடற்படை வந்து விரைவில் கேலிபர் குறித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய படைக்கு என்ன மாதிரியான உதவி வேணாலும் அதை நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னும் அதற்கான முடிவுகளை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா போடும் கணக்கு அது இந்தியாவுக்கு சாதகமாக தான் முடியுது, அதனால நம்ம யோசிக்காம ரஷ்யாவை நம்பி வாங்கலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர் நினைக்கிறது வரைக்கும் அவர் விருப்பப்படி இந்தியாவில் இருக்கலாம், தங்கிக்கலாம் அப்படின்னு நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து மேலும் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா இந்தியாவில் தங்குவது அவருடைய தனிப்பட்ட முடிவு. அவர் இந்தியாவில் விரும்பும் வரைக்கும் தங்கலாம். வங்கதேசமுடனான நிலையான உறவுகளை எதிர்பார்க்கிறோம். அவர் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகள்ல இங்க வந்தாரு. இந்தியாவில இருந்து திரும்பி போறது அவருடைய முடிவு தான், அவர் தான் முடிவு செய்யணும். இதுல India வந்து எதுவும் எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்க மாட்டாங்க. அவர் எப்ப விருப்பப்படுறாரோ அப்ப வந்து வங்கதேசத்துக்கு அவர் போகலாம். அது வரைக்கும் India வந்து ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுக்கும், ஷேக் ஹசீனாவை தங்களுடைய பாதுகாப்புல வச்சிருக்கும். அவருக்கு எந்த ஒரு குடைச்சலையும் யார் கொடுத்தாலும் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருக்காங்க. மேலும் வங்கதேசத்துல நம்பகமான மற்றும் ஜனநாயக அரசியல் நிலைப்பாட்டு இந்தியாவுடைய நீண்டகால விருப்பமாகும். வங்கதேசத்தில் இருக்கும் மக்கள், குறிப்பாக இப்போது ஆட்சியில் இருக்கிறவங்க, முன்பு தேர்தல்கள் எப்படி நடத்தப்பட்டன அப்படிங்கிற குறித்து நாங்கள் கேள்விப்பட்டோம். இப்போது பிரச்சனை வந்து நியாயமான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்முடைய அண்டை நாடான வங்கதேசத்துல கடந்த ஆண்டு ஆகஸ்ட்ல அரசுக்கு எதிராக நடந்த இளைஞர் போராட்டத்தால ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை இழந்தாரு. ஆனா முறையாக அவர் வந்து அபிஷியலா வந்து ராஜினாமா செய்யல. மேலும் நாட்டை விட்டு வெளியேறிய அவர் இந்தியாவில் தஞ்சமடைஞ்சாரு. மாணவர்களை கொடூரமாக அடக்க முயற்சி செஞ்சதாக ஷேக் ஹசீனா மீது அந்த நாட்டு நீதிமன்றத்துல தொடரப்பட்ட வழக்குல அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. மேலும் ஷேக் ஹசீனா மீது தொடரப்பட்ட மூன்று ஊழல் வழக்குகளுக்காக இருபத்தோரு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. அவரை நாடு கடத்தணும் அப்படின்னு இந்தியாவிடம் வங்கதேசம் கோரிக்கை விடுத்திருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் மறைமுகமாக, அதாவது இப்ப வங்கதேசத்துல இருக்கும் அரசு வந்து India கிட்ட கோரிக்கை வச்சாலும் சரி, மிரட்டினாலும் சரி, என்னன்னு பண்ணாலும் வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா அவர்கள் அவர் முடிவு செய்யறது வரைக்கும் India எந்த ஒரு அழுத்தத்தையும் கொடுக்காது, நாங்க நாடு கடத்த மாட்டோம் அப்படின்னு மறைமுகமாக ஒரு முக்கியமான மெசேஜ் ஒண்ணு வங்கதேசத்துக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களே சொல்லியிருக்கிறது வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாகவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா வங்கதேசம் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, அதாவது முகமது யூனிஸ் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொன்னார்னா, இப்ப நாம இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் விட்டுறலாம், இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கு இடையே ஒரு நல்ல உறவு ஏற்பட நாங்க விரும்புறோம் அப்படின்னு அதனால நீங்க உடனடியாக ஷேக் ஹசீனாவை எங்க நாட்டுக்கு நாடு கடத்தணும் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஆனா India அதுக்கு பதிலளிக்காமலே இருந்தாங்க. இப்பதான் அதற்கான பதிலை ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆக நாமளா வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டோம். ஷேக் ஹசீனா அவர்கள் தான் வந்து வங்கதேசத்துக்கு போறேன், இப்ப எனக்கு சேஃப் அப்படின்னு சொல்லி அவர் எப்ப நினைக்கிறாரோ அப்ப போகும்போது India வந்து வழி அனுப்பி வைப்பாங்க அப்படிங்கிறத தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க. அதனால இனிமே எப்படி கத்துனாலும் வங்கதேசத்திலிருந்து என்ன மாதிரியான மிரட்டல்கள் வந்தாலும் இல்ல கெஞ்சினாலும் India வந்து ஷேக் ஹசீனாவை அந்த நாட்டுக்கு அனுப்பாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவா இதன் மூலமாக சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இடையே ஏற்பட்ட துப்பாக்கி சண்டையில பொதுமக்கள் அஞ்சு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. தங்கள் நாட்டுல பயங்கரவாத தாக்குதல் நடத்தி வரும் தெக்ரி தலிபான் அமைப்புக்கு ஆப்கானிஸ்தானை ஆளும் தாலிபான்கள் வந்து புகலிடம் அளிப்பதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டிட்டு வருது. அதே போல தங்கள் நாட்டில் தாக்குதல் நடத்தும் I S பயங்கரவாதிகளை அண்டை நாடான பாகிஸ்தான் பாதுகாக்குது அப்படின்னு தாலிபான்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதன் காரணமாக தான் இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றம் நீடிச்சிட்டு வருது. கடந்த அக்டோபர்ல இரண்டு நாடுகளுக்கு இடையே நடந்த மோதல் பதற்றத்தை அதிகப்படுத்துச்சு. இந்த வாரத்துல அமெரிக்கா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் தலையிட்டு சண்டை நிறுத்த உடன்படிக்கை வந்து ஏற்படுத்தினாங்க. அந்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் சமன் மற்றும் ஆப்கானிஸ்தானுடைய ஸ்பின் போல்டாக் எல்லை பகுதிகளில் மீண்டும் மோதல் நடந்ததாக இருதரப்பு அதிகாரிகளும் தெரிவிச்சாங்க. இரண்டு நாட்டு ராணுவத்தினரிடையே துப்பாக்கி சூடு நடந்ததுல ஆப்கானிஸ்தான் தரப்புல மூன்று குழந்தைகள், ஒரு பெண் உள்பட அஞ்சு பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. பாகிஸ்தான் தரப்புல ஒரு பெண் உள்பட மூணு பேர் படுகாயம் அடைந்ததாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால மீண்டும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இப்போ மோதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இது அடுத்த கட்டத்துக்கு எந்த அளவுக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறத. அதே போல பாகிஸ்தான் எடுத்த ஒரு மிகப்பெரிய முடிவு, மேஜர் முடிவு அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தானையே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான்ல ராணுவம், விமானம், கடற்படைகளை இணைத்து முப்படைகளின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாரு அசீம் முனீர். ராணுவம், கடற்படை, விமானப்படையை கட்டுப்படுத்தும் அதிகாரம் ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய ஜனாதிபதியான ஆசிப் அலி சர்தாரி நாட்டின் முதல் பாதுகாப்பு படை தலைவராக அசீம் முனீரை அடுத்த அஞ்சு ஆண்டு காலத்துக்கு நியமிக்க ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான்ல கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருது. அந்த நாட்டுடைய பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் இருக்காரு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீருடைய பதவி நீட்டிப்புக்கு ஏற்றவாறு அரசியல் சாசனத்தின் இருநூத்தி நாற்பத்தி மூணாவது பிரிவுல இருபத்தி ஏழாவது திருத்தத்தை மேற்கொள்ளும் மசோதா அந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதாவது பாகிஸ்தான்ல ராணுவம், கடற்படை, விமானப்படை அப்படின்னு முப்படைகளின் தலைவர் அப்படிங்கிற ஒரு புதிய பதவி உருவாக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் ஆபரேஷன் சிந்து காரணமாக இந்தியாவிடம் பாகிஸ்தான் கடும் பின்னடைவை சந்தித்த நிலையில அனைத்து படைகளையும் வழிநடத்த வலுவான தளபதி தேவை அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சக்தி வாய்ந்த பொறுப்பு ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை அப்படின்னு மூன்றையும் கட்டுப்படுத்த வழிவகுக்குது. பிரதமர் அவர்களுடைய ஆலோசனைக்கு அப்புறம் குடியரசுத் தலைவர் அசீம் முனீரை அதிகாரப்பூர்வமாக நியமிப்பார் அப்படின்னு கடந்த சில நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி நாட்டின் முதல் பாதுகாப்பு படை தலைவராக அசீம் முனீரை அடுத்த ஐந்தாண்டு காலத்துக்கு நியமிக்க ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அதிபர் அலுவலகம் அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அஞ்சாண்டு காலத்துக்கு பாதுகாப்பு படைகளின் தலைவராக ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரை நியமனம் செய்ய பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த பரிந்துரையை அதிபர் ஆசிப் அலி சர்தாரி அங்கீகரித்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
இதுவரை முப்படைகளுக்கான அதிகாரம் அதிபர் மற்றும் அமைச்சரவை கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில இனி அந்த அதிகாரம் அசிம் முனீர் கைக்கு வந்திருக்கு. பாகிஸ்தானுடைய அரசியலமைப்பு திருத்தங்களால விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு ஐநாவும் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுடைய அவசர அரசியலமைப்பு திருத்தங்கள் நீதித்துறை சுதந்திரத்தை கடுமையாக பாதிக்குது. இந்த மாற்றங்களால நீதித்துறையை அரசியல் தலையீடு மற்றும் நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வரும் அபாயம் இருப்பதாக ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் வோல்கர் டர்க் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. முனீர் அவர்களுடைய மூன்றாண்டு ராணுவ தளபதி பதவிக்காலம் கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைவடைந்தது. பாகிஸ்தானின் திருத்தப்பட்ட அரசியலமைப்பின் கீழ் ராணுவ தலைவரின் பதவிக்காலம் சிடிஎஃப் உடன் இணைந்ததாக மாறி ஐந்து ஆண்டுகள் நீடிக்கும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ராணுவ சட்ட திருத்தத்தின் கீழ் ராணுவ தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் வரை செல்லுபடியாகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.